நான் மொத்தம் எங்களுடைய மதர் பிளான்ட்ஸ் இருக்கிற ஏரியா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 90 ஏக்கர். எங்களுடைய தயார் பண்ணக்கூடிய கண்களுடைய மதர் பிளான்ட் வந்து எங்கள் இடத்துலே தான் இருக்குது. அதோடைய இது வந்து எவ்வளோ ஈல்டு இருக்குது, அதோட கேரக்டர்ஸ் என்ன எல்லாமே நாங்கள் கரெக்டாக மானிட்டர் பண்ணி இருக்கிற எல்லா பிளான்ட்லேருந்தும் கூட ப்ரொடக்ஷன் பண்ணுறது கிடையாது. எது வந்து நல்ல ஈல்டிங் இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கும், அந்த பிளான்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதுலேருந்து தான் முக்கியமாக இப்போ அக்ரி யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷனாக இருக்கட்டும், இங்கே எல்லாம் உள்ள மதர் பிளான்ட்ஸே நம்ம நர்சரியிலேருந்து கொடுத்துருக்கிற மதர் பிளான்ட்ஸ் தான். ஹரி நர்சரி அப்படின்னு வந்து தஞ்சாவூரில் இருக்குது. ஒரு 30 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக எல்லா விதமான பழங்கள், முக்கியமாக சொன்னிங்கன்னா மாலை ஒரு 20 வெரைட்டிகிட்ட பண்ணுறோம். முக்கியமான வெரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, மல்லிகா, அல்ஃபோன்சா, பெங்களூரா, ருமானி, கேசரி, மல்கோவா, இந்த மாதிரி ஒரு 20 வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய நெல்லியை வந்து 93லே வந்து யூபிலேருந்து மதர் பிளான்ட்ஸ் கொண்டுட்டு வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி சவுத் இந்தியாவிலேயே பெருநெல்லி வந்து அதிகமாக பயிரிடப்படுறதுக்கு நம்மளும் ஒரு முக்கியமான காரணம். இந்த கன்று கிடைக்கிறதுமே வந்து நம்மளாம் வெளியில் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 50,000 இமாம் பசந்த் கன்று மட்டுமே 50,000க்கு மேலே ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உள்ளதை பார்க்கலாம். எல்லா பழக்கன்றுகள் பார்த்தீங்கனாலே ஃபுல் ஸ்டாக்கில் இருக்கும். டைரக்ட் சன்லைட்டு, இதுக்கு வந்து ஒரு ஷேடோ எதுவுமே கிடையாது. குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி 2 மாதமாவது டைரக்ட் சன்லைட்டில் இருக்கும். இது ஆக்சுவலாக இதுவும் ஒரு பழைய வெரைட்டி தான். நூர்ஜஹான் நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய வெரைட்டி. இந்த பழங்கள் வந்து அதிகமாக யாருக்கிட்டையும் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து தெரியப்படல.
இந்த கன்று உங்ககிட்ட கிடைக்காது.
இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி யூடியூப்ஸில் வந்ததை பார்த்துட்டு அந்த காயை பார்த்து இப்போ நிறைய பேர் வந்து இதை விரும்பி கேட்குறாங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து 20 வருஷத்துக்கு மேலே இந்த கண்ணை நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாய நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் தார்ஷியஸ் குழந்தைசாமி. வந்து டேரி நர்சரி அப்படின்னு வந்து தஞ்சாவூரில் இருக்குது. ஒரு 30 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக எல்லா விதமான பழங்கள், முக்கியமாக சொன்னிங்கன்னா மாலை ஒரு 20 வெரைட்டிகிட்ட பண்ணுறோம். முக்கியமான வெரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, மல்லிகா, அல்ஃபோன்சா, பெங்களூரா, ருமானி, கேசரி, மல்கோவா, இந்த மாதிரி ஒரு 20 வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் பெரிய நெல்லியை வந்து 93லே வந்து யூபிலேருந்து மதர் பிளான்ட்ஸ் கொண்டுட்டு வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி தமிழ்நாட்டில் நார்மலாக நம்மளை அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனில் வருங்கிறத வந்து ட்ரையல் பார்த்தோம். அது ஒரு 3-4 வருஷத்தில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் அதில் இருக்கக்கூடிய நல்ல வெரைட்டிஸை செலக்ட் பண்ணி அதை வந்து ப்ரொபகேட் பண்ண ஆரம்பித்து ஒரு 97லேருந்து பெரிய நெல்லி கொடுத்துட்ருக்கோம்.
சவுத் இந்தியாவிலேயே பெருநெல்லி வந்து அதிகமாக பயிரிடப்படுறதுக்கு நம்மளும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா வந்து முக்கியமாக இப்போ அக்ரி யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷனாக இருக்கட்டும், இங்கெல்லாம் உள்ள மதர் பிளான்ட்ஸே நம்ம நர்சரியிலேருந்து கொடுத்துருக்கிற மதர் பிளான்ட்ஸ் தான். ஸோ அந்த அளவுக்கு பெருநெல்லியை வந்து பாப்புலர் பண்ணதில் எங்களுடைய பங்கு வந்து அதிகம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து சப்போட்டா, நாவல், கொய்யா, பலா போன்ற பழ மரங்கள் எல்லாமே செஞ்சுக்காம இது எலுமிச்சை, சாத்துக்குடி, நார்த்தை, இந்த மாதிரி பழ மரங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய லெவலில் உற்பத்தி பண்ணி சவுத் இந்தியா ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. பெரிய ஃபார்மர்ஸு, மற்ற நர்சரிஸ்க்கு இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து மொத்தமாக ஒரு 30 வருஷமாக அந்த நர்சரி பண்ணிகிட்ருக்கோம். நான் மொத்தம் எங்களுடைய மதர் பிளான்ட்ஸ் இருக்கிற ஏரியா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 90 ஏக்கர். எங்களுடைய தயார் பண்ணக்கூடிய கண்களுடைய மதர் பிளான்ட் வந்து எங்கள் இடத்துலே தான் இருக்குது. அதோடைய இது வந்து எவ்வளோ ஈல்டு இருக்குது, அதோட கேரக்டர்ஸ் என்ன எல்லாமே நாங்கள் கரெக்டாக மானிட்டர் பண்ணி இருக்கிற எல்லா பிளான்ட்லேருந்தும் கூட ப்ரொடக்ஷன் பண்ணுறது கிடையாது. எது வந்து நல்ல ஈல்டிங் இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கும், அந்த பிளான்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதுலேருந்து தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். முக்கியமாக நம்மளுடைய ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி பார்த்திங்க அப்படின்னா வந்து சாஃப்ட்வுட் கிராஃப்டிங். சாஃப்ட்வுட் கிராஃப்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரூட் ஸ்டாக் தனியாக ஒரு பாக்கெட்டில் போட்டு வளர்ப்போம். அது இல்லாமல் இதுலேருந்து வந்து சயான், அதாவது நம்ம வந்து என்ன வெரைட்டியோ அந்த பிளான்ட்டோட சயான் வந்து இப்போ மாமரமாக இருக்கட்டும், நெல்லி மட்டும் மரத்துலேருந்து வந்து ஒரு சின்ன குச்சி தான் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சேம்பர்ஸில் வச்சு கிராஃப்டிங் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு மதர் பிளான்ட்டுடைய ஈல்டையும் கன்ஃபார்மாக பார்க்க முடியும். ஒட்டுக்கட்டின கன்றுங்களுடைய இது குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து எல்லா விதமான பழக்கன்றுகள்னால் மா, நெல்லி, சப்போட்டா, நாவல், பலா, எலுமிச்சை, சாத்துக்குடி, வாட்டர் ஆப்பிள், அவக்கடா, இந்த மாதிரி வந்து மலைப்பயிர்களும் உள்ள கன்று எல்லாமே இங்கே உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து எல்லா விதமான ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸுமே இப்போ வந்து பெரிய வளர்ந்த அழகு வீட்டுக்கு வைக்கக்கூடிய அழகு செடிகள், இப்போ வளர்ந்த palms, foxtail palm, royal palm, இல்லை டெர்மேலியா, இந்த மாதிரி ட்ரீஸு, இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி வைக்கிற பூ மரங்கள், குல்மோகர், சரக்கொன்றை, இந்த மாதிரி பூ மரங்களுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய கன்றுகளுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படியே நம்ம நர்சரியில் உள்ள கன்றுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு விவரமாக காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இமாம் பசந்த் மாங்கன்றுங்க. இமாம் பசந்த் பழங்கிறாங்கிறது வந்து மாம்பழத்திலே இருக்கிறதுலே டேஸ்ட்லியான பழம். இந்த பழத்தை சாப்பிட்டவங்க யாருமே வேறு மாம்பழத்தை அதிகமாக விரும்புறதில்ல. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியானது. இந்த கன்று கிடைக்கிறதுமே வந்து நம்மளாம் வெளியில் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 50,000 இமாம் பசந்த் கன்று மட்டுமே 50,000க்கு மேலே ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உள்ளதை பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு 2000 இமாம் பசந்த் கன்று எடுத்தாலும் அதில் ஒரு கன்று கூட வெரைட்டிலாம் மாறி வரதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எங்களுடைய ப்ரொடக்ஷன் சிஸ்டமே நாங்கள் அப்படி தான் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் டிஸ்பிளே போர்டுலேயே ஒரு மா வெரைட்டிஸ் இருக்குன்னா அந்த வெரைட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே போர்டு இருக்கும். அதில் வந்து என்ன கோடுங்கிறதும் இருக்கும். இப்போ இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் ரெட் கலர் அப்படிங்கிறது வந்து வெரைட்டி கோடு. இப்போ வந்து எல்லா பேக்கெட்லேயுமே ஒட்டு கட்டினதுலேருந்து அந்த ரெட் கலர் கோடு வந்து இருக்கும். அப்படிங்கும்போது இந்த சிஸ்டம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால ஏதோ ஒரு தப்பு தவறுதலாக கூட வேறு வெரைட்டிலாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாஃப்ட்வுட் முறையில் ஒட்டு செய்யப்பட்ட இமாம் பசந்த் மாங்கன்றுகள். இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து ரெண்டு வெரைட்டி இதில் ரேட்டில் வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டி ஒரு 8லேருந்து 10 மாதமான கன்று, உயரம் வந்து மொத்தத்துக்கு வந்து 2-2.5 அடி உயரம் இருக்கும். இது வந்து அதே கன்றை அடுத்த சைஸ் பாக்கெட், இந்த பாக்கெட் வந்து 3 கிலோ அளவுக்கு உள்ள ஒரு பாக்கெட்டு, இந்த பாக்கெட்டில் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு 4 அடி உயரத்துக்கு இந்த கன்றுகள் வந்து வளர்ந்த கன்றுகளாக இருக்கும். இந்த 2.5 அடி உயர கன்றுகள் வந்து 75 ரூபா ரேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே 4 அடி உயரம் கன்று பார்த்தீங்கன்னா வந்து 120 ரூபா ரேட்டு. இவ்வளோ வெரைட்டி பியூரிட்டியோட நல்லா ஸ்டெபிளைஸ் ஆன கன்றுகள் வந்து இதை விட கம்மியான ரேட்டில் வெளியில் எங்கேயுமே நீங்கள் சவுத் இந்தியா ஃபுல்லாகவே வாங்க முடியாது. அந்த அளவு காம்படிட்டிவாக பண்ணிகிட்ருக்கோம், நிறைய குவான்டிட்டி பண்ணுறதுனால. இன்னொன்று முக்கியமாக கவனிச்சிங்க அப்படின்னா எங்களுடைய மாங்கன்றுகள் வந்து இங்கே ஸ்டாக்கில் இருக்குது. மாங்கன்றுகள் இல்லை, எல்லா பழக்கன்றுகள் பார்த்தீங்கனாலே ஃபுல் ஸ்டாக்கில் இருக்கும். டைரக்ட் சன்லைட்டு, இதுக்கு வந்து ஒரு ஷேடோ எதுவுமே கிடையாது. குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட நான் கொடுக்குறதுக்கு முன்னாடி 2 மாதமாவது டைரக்ட் சன்லைட்டில் இருக்கும். ஒரு நிழல்லேருந்து வச்சு எடுத்து கொடுக்குறது இந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் அந்த ஃபீல்டுக்கு உங்களுக்கு போகும்போது ஃபீல்டில் போய் ஒரு வெயில் தாங்காமல் இறக்குறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. கண்ணில் ஏதாவது குறைகள் இருந்தால் இங்கே அந்த 2 மாதத்துக்குள்ளேயே அந்த கன்று வந்து இறந்துடும், இல்லை நாங்களே இங்கே ஒதுக்கிடுவோம். அதனால் உங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நெருக்கி ஒரு 100% சர்வைவல் அப்படிங்கிறத வந்து என்ஷூர் பண்ணலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பங்கனப்பள்ளி வெரைட்டி. அதுவும் ஒரு அதிகமாக உற்பத்தி ஆகிற வெரைட்டி, மக்களாலேயும் அதிகம் விரும்பப்படுறது. நம்ம பார்க்குறது வந்து மல்லிகா வெரைட்டி. இந்த வெரைட்டி வந்து கொஞ்சம் ரீசண்டான வெரைட்டி, அதிக பேருக்கு தெரிய வாய்ப்புகள் இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய நீளம், அதாவது நம்ம எப்போதுமே மேங்கோ சீசனில் கடைசியாக காய்க்கக்கூடிய நீளமும் நார்த் இந்தியன் தாசரி வெரைட்டியும் சேர்ந்ததுடைய கிராஸ் இது. இந்த ஹைப்ரிட் மல்லிகா வெரைட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நார்த் இந்தியன் தாசரி ஓட நல்ல டேஸ்ட் அண்டு கலரு, அதே நேரத்தில் நீளம் போல் வந்து கடைசியாக சீசனோட கடைசி காய்ப்பு, அதிக காய்ப்பு, வருஷம் வருஷம் மிஸ் ஆகாமல் அதிக காய்க்கக்கூடிய இந்த 2 கேரக்டரும் இருக்குது. இதனுடைய டேஸ்ட்டு ப்ளஸ் அதிக காய்ப்புங்கிறது வந்து மக்களுக்கு வந்து நல்ல லாபத்தை தரும். பிற்காலத்தில் வந்து அதிகமாக வரக்கூடிய வெரைட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கன்றை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மரத்தில் ரெண்டு வெரைட்டி காய்க்கும். ஒரு பக்கம் இமாம் பசந்த், இன்னொரு பக்கம் பெங்களூரா, நம்ம கிளிமுக்கு காய் அப்படிங்கிறது. இப்போ வீடுங்கள்லையோ இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸில் வந்து ஒரு மரம் உடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து ரெண்டு வெரைட்டி வேணும், விருப்பம் இருக்குது அப்படின்னா வந்து இந்த மாதிரி மரங்களை வந்து நட்டுக்கலாம். ஒரு கிளை வந்து உங்களுக்கு இமாம் பசந்த் காய்க்கும், ஒரு கிளை வந்து பெங்களூரா. இதே மாதிரி இமாம் பசந்த் பங்கனப்பள்ளி காய்க்கக்கூடியது, இமாம் பசந்த் மல்லிகா, இல்லைன்னா பங்கனப்பள்ளி மல்லிகா, இந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பெரிய தோட்டங்களுக்கு தேவை கிடையாது. வீடுங்களில் ஒரு மரம் தான் வைக்கக்கூடிய இடங்கள்ல பண்ணிக்கலாம்.
மாடி தோட்டத்துக்கு யூஸ் ஆகும் சார்.
மாடி தோட்டத்துக்கு பண்ணிக்கலாம். பெரிய ட்ரம்முங்களில் வச்சு வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெங்களூரா, அதாவது நார்மலாக கிளிமூக்கு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒட்டுக்காய்ங்கிறதும் இதை தான் நார்மலாக மக்கள் எல்லாம் சொல்கிறது அந்த வெரைட்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நீலம் வெரைட்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து காலப்பாடு அப்படிங்கிற வெரைட்டி. கொத்து கொத்தாக காய்க்கும், காய் நல்ல டேஸ்ட் இருக்கும், அதிக கீப்பிங் குவாலிட்டி உள்ளது. இந்த பழம் வந்து சாப்பிட்டவங்களும் வந்து இந்த பழத்தை வந்து கண்டிப்பாக திருப்பி அடுத்த சீசனுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ருமானி வெரைட்டி. ஸ்கின்னு ரொம்ப தின்னாக இருக்கும், நல்ல டேஸ்டான ஒரு வெரைட்டி. இப்போ அடுத்து பார்க்குறது வந்து மாம்பழங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய அல்ஃபோன்சா வெரைட்டி. இதை வந்து சொத்தி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே இதோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் பற்றி தெரியும். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து அமர்பாலிங்கிற வெரைட்டி. இதுவும் வந்து ஒரு ரீசெண்டான வெரைட்டி. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய இது, நல்ல மாம்பழத்தில் நல்ல கலரு, நல்ல ஸ்வீட்னஸ் உள்ள ஒரு வெரைட்டி. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது கேசர் அப்படிங்கிற வெரைட்டி. இதுவும் நல்லா ஸ்வீட்டாக நார் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பழம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூர்ஜஹான் அப்படிங்கிற ஒரு மேங்கோ வெரைட்டி. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காயே வந்து உங்களுக்கு வந்து 2லேருந்து 3 கிலோ சைஸுக்கு இருக்கும். இதோட காயோட சைஸு இதை வச்சு இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் ரேட்டில் மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா மேங்கோவில் பார்த்தீங்கன்னா அந்த பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்ஸா அந்த மாதிரி கேள்விப்பட்டது. பேரே புதுசாக இருக்குது சார்.
இது ஆக்சுவலாக இதுவும் ஒரு பழைய வெரைட்டி தான். நூர்ஜஹான் நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய வெரைட்டி. இந்த பழங்கள் வந்து அதிகமாக யாருக்கிட்டையும் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து தெரியப்படல.
இந்த கன்று உங்ககிட்ட கிடைக்காது.
இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி யூடியூப்ஸில் வந்ததை பார்த்துட்டு அந்த காயை பார்த்து இப்போ நிறைய பேர் வந்து இதை விரும்பி கேட்குறாங்க. ஆனால் எங்ககிட்ட வந்து 20 வருஷத்துக்கு மேலே இந்த கண்ணை நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை எங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காயை வந்து தலையணைம்பாங்க. ஏன்னா தலைக்கு வச்சு தலையில் வச்சு படுக்கிற அளவுக்கு தலையணை சைஸுக்கு இந்த காய் இருக்கும். அதனால் இதை வந்து தலையணை சும்மா லோக்கலில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
இப்போ இது வரைக்கும் நம்ம அங்கே பார்த்ததெல்லாம் வந்து ஒரு 2 அடிக்குள்ளே இருக்கிற கன்றுகள், அதாவது 75 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குற கன்றுகள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு 3லேருந்து 4 அடி உயரத்துக்கு உள்ளது, 3 கிலோ பேக்கெட்டில் இருக்கும். இது வந்து 120 ரூபா ரேட்டுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதை விட இதோட ஃபீல்டு சர்வைவல் க்ரோத் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். வரைக்கும் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற மா வெரைட்டிஸு அதை பற்றி பார்த்தோம். என்னென்ன ரேட்டில் கன்றுகள் இருக்குங்கிறத பார்த்தோம். 60, 75, 120 அப்படிங்கிற 3 தரமாக இப்போ வந்து இருக்குது. எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு வந்து இந்த மாங்கன்றுகள் தேவை இருந்துச்சு அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது. நேரில் வந்து பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். அப்படி இல்லை நீங்கள் ஃபோன் மூலயமா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் மூலமாக கன்றுகளும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்படும். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்சல் சர்வீஸ் மூலயமா கொடுக்குறோம். இப்போ சாதாரணமாக வந்து இப்போ மேட்டு பார்சல் சர்வீஸு, ரதிமீனா இவங்கெல்லாம் வந்து இப்போ பிளான்ஸே டெலிவரி பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் சென்னையில் அவங்களுடைய ஹப் ஆஃபீஸில் வந்து இருக்கும். நீங்கள் அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்கணும். அது அப்படி எதுவும் டேமேஜ் இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கலாம். பட் வந்து 95% டேமேஜஸ் வரது கிடையாது, தைரியமாக எடுக்கலாம். ஏன்னா பிளான்ட்டுங்கிறதுக்காக அவங்க எங்ககிட்ட அடிஷ்னல் சார்ஜ் வாங்கி சேஃபாக கொண்டுட்டு போகிறோன்ட்டு தான் பண்ணுறாங்க.